வாழ்க்கையில் பணம் இல்லாமல் கஷ்டப்படும் போது அந்த பணத்தை சம்பாதிக்க ஒரு திட்டம் போடுறீங்க. ஆனால் அந்த திட்டம் நிறைவேறாமல் துவண்டு போய் இருக்கிற சமயத்தில் வேறு ஒரு வழி மூலமாக அந்த பணம் கிடைச்சா எப்படி இருக்கும்? இந்த கதையில் வர சோமுவோடைய நிலைமையும் இதுதாங்க. அவன் என்ன திட்டம் போட்டான், அது நிறைவேறாத சமயத்தில் அவனுக்கு அதிர்ஷ்டம் எப்படி அள்ளி தந்ததுன்னு சொல்கிறது தான் இந்த கதை. வணக்கம், உங்கள் சிநேகிதி மாலதி மகாதேவன். வாங்க இப்போ கதை கேட்கலாம். சோமு அந்த கம்பெனியில் ரெண்டு வருஷமாக வேலை செய்கிறான். இதுவரை அவன் வாய் விட்டு அவர்களிடம் எந்தவித அதிகப்படி விஷயத்தையும் கேட்டதில்லை. சமய சமயங்களில் மற்றவர்கள் முன்பணமாக சம்பளத்தை வாங்குவாங்க. இவன் அது மாதிரி கூட எதையும் கேட்டதில்லை. இப்போவும் அவன் கேட்க போகிற உதவியால் கம்பெனிக்கு எந்த விதமான இழப்பும் வந்துட போகிறதில்ல. கம்பெனி பார்ட்னர்களுக்கும் குறிப்பாக சீனியர் பார்ட்னரான மிஸ்ராவுக்கு சோமுவின் மேல் மிக நல்ல அபிப்பிராயம் உண்டு. நாளையிலிருந்து கோர்ஸ் ஆரம்பமாக போகிறது. ஆறு வார கம்ப்யூட்டர் கோர்ஸ் அது. விளம்பரம் கொடுத்து ஒரு வாரம் கூட ஆகலை, நூறு பேர்களுக்கு மேல் மனு செஞ்சிட்டாங்க. ஆறு வார கோர்ஸுக்கு ஐநூறு ரூபாய் ஃபீஸ். மாலை ஆறு மணியிலிருந்து எட்டரை மணி வரை தியரி ப்ராக்டிக்கல் ரெண்டுமே இருக்கும். மிஸ்ரா மகா கெட்டிக்காரன். அவனுடைய யோசனை தான் இது. பல்வேறு கம்பெனிகளுக்கு ப்ரோக்ராம் செஞ்சு கொடுப்பதற்காக வாங்கிய கம்ப்யூட்டரை வைத்துக்கொண்டு மாலை வேலைகளில் பலருக்கு ட்ரைனிங் கொடுத்து கூடுதலாக சம்பாதிக்க ஐடியா கொடுத்த திட்டம் அமோகமாக நிறைவேறப் போகிறது. தானும் அந்த கோர்ஸில் சேர்ந்து ஆறு வாரம் பயிற்சி பெற்றால் எதிர்காலத்துக்கு உதவியாக இருக்குமே அப்படின்னு சோமுக்குள்ள ஒரு நப்பாசை. ஐநூறு ரூபாய் கட்டி பயிற்சி பெற அவனுக்கு வசதி கிடையாது. மாதம் வரும் சம்பளத்தில் முந்நூறு ரூபாயை தன் செலவுக்கு வைத்து கொண்டு பாக்கியை தாய் தந்தையர் செலவுக்கு கிராமத்திற்கு அனுப்பிவிடுகிறான். இவனுக்கு பிறகு பத்து வயதில் ஒரு தங்கை மட்டும்தான். இருந்தாலும் கிராமத்தில் அவர்களுக்கு கஷ்ட ஜீவனம்தான். இவன் அனுப்பும் பணம் பல ஆயிரங்களுக்கு சமம். அங்கு நாற்பது ரூபாயில் ஒரு எலி வலையை வாடகைக்கு எடுத்துக்கொண்டு தானே சமையல் செய்து சாப்பிடுகிறான் சோமு. நேரம் போதாமல் பணம் போதாமல் இது என்ன வாழ்க்கை? சமயத்தில் அவனுக்கு வேதனையாகவும் சலிப்பாகவும் இருக்கும். இன்னும் இருநூறு இருநூற்றி ஐம்பது கூடி வந்தால் திருமணம் செஞ்சிட்டு கஷ்ட ஜீவனம் நடத்தினாலும் சிறிது மன நிம்மதியோடு சாப்பிடலாமே அப்படின்றது தான் அவனுடைய கணக்கு. எப்படி அந்த அளவுக்கு வருமானத்தை கூட்டிக் கொள்ள முடியும் என்று அவன் உள்ளத்தை உழப்பிக் கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் தான் அவன் கம்பெனியில் கம்ப்யூட்டர் பயிற்சியை ஆரம்பிக்க முடிவெடுத்தாங்க. சோமுக்குள் ஆயிரம் ஆயிரம் கற்பனைகள். அந்த கற்பனைகள் தந்த புது மலர்ச்சிகள். கம்ப்யூட்டர் கோர்ஸ் முதல் படியாக முடித்து அலுவலகத்தில் ஓய்வு கிடைக்கும் சமயங்களில் தானாக கூடுதல் பயிற்சி பெற்றுக்கொண்டால் குறைந்தபட்சம் ஒரு வருடத்திற்குள் கம்ப்யூட்டரில் புரோகிராம்கள் அமைத்து கொடுக்கும் அளவுக்கு தன்னை தயார்படுத்தி கொள்ள வாய்ப்புண்டு. அந்த நிலையில் மிஸ்ராவிடம் காலில் கையில் விழுந்து கெஞ்சி புரோகிராமராக நியமனம் பெற்றுவிட்டால் எதிர்பார்க்கும் அளவுக்கு மேலாவே சம்பளம் கூடிவிடும். நல்லதொரு எதிர்காலம் அமைத்து கொள்ளலாம், அதுவே சிறந்த வழியாக அமையும் அப்படின்னு அவன் யோசனை பண்ணான். ஒரு வருட காலத்தில் திருமணம் செஞ்சுக்கவும் முடியுமே அப்படின்னு அவன் மனசு கணக்கு போட்டது. இப்படிப்பட்ட கற்பனை கோட்டைகள் சோமுவின் உள்ளத்தில் நாள்தோறும் தோன்றியது. முன்தினம் உணவு இடைவேளையின் போது தனது உள்ளத்தின் எண்ணங்களை சக ஊழியையான ராஜேஸ்வரியிடம் கூறி அபிப்பிராயம் கேட்டான். சோமு சார், எனக்கு எந்த அபிப்பிராயம் சொல்ல தெரியல சார், ஆனால் கேட்கறதுல எதுவும் தப்பு இல்லைன்னு தோணுது என்று அவள் கருத்தை சொன்னாள். இரவெல்லாம் சிந்தித்து மிஸ்ராவிடம் கேட்டுவிடுவது என்று விடிந்ததும் சோமு முடிவுக்கு வந்திருந்தான். சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்கொண்டு ட்ரெஸ் செய்து கொண்டு வழக்கத்திற்கு முன்னதாகவே கிளம்பி ஒன்பதரை மணிக்கே ஆபீஸுக்கு போனான். மிஸ்ரா வழக்கமாக காலை ஒன்பதரை மணி அளவுக்கு வந்து விடுவான். மற்றவர்கள் வந்து ஆபீஸ் சூடு பிடிக்க ஆரம்பிக்கும் பத்து மணி ஆகும். யாரும் இல்லாத சமயத்தில் மிஸ்ராவிடம் கேட்க சீக்கிரம் போனால் சௌகரியமாக இருக்கும் என்பதால தான் சோமு சீக்கிரமே போனான். சோமு போன ஐந்தாவது நிமிடத்தில் மிஸ்ரா வந்தான். மிஸ்ராவின் கார் வருவதை பார்த்து மனம் மகிழ்ந்த சோமுவுக்கு மிஸ்ராவுடன் வேறு ரெண்டு பெரிய மனிதர்கள் உடன் வந்ததை பார்த்து ஏமாற்றம் ஏற்பட்டது. தான் சீக்கிரம் வந்ததை மிஸ்ரா கவனித்து சென்றதை இவன் குட் மார்னிங் போட்டதும் ஒருவித மலர்ச்சியுடன் மிஸ்ரா அங்கீகரித்து சென்றதிலிருந்து உணர்ந்து கொண்டான். பத்து மணிக்கு மேலான பிறகுதான் ஆஃபீஸில் மற்றவர்கள் எல்லாரும் வந்து சந்தடியான பிறகுதான் மிஸ்ராவுடன் கூட வந்த இருவரும் கிளம்பி போனாங்க. வந்ததும் வராததுமாக ராஜேஸ்வரி சோமுவிடம் வந்து என்ன கேட்டிங்களா அப்படின்னு விசாரித்தாள். சோமு விவரம் சொன்னதும் பெஸ்ட் ஆஃப் லக் என்று கூறி போனாள். உள்ளத்தில் கேள்வியை வைத்து கொண்டு சரியான சமயம் கிடைக்காமல் மாலை நாலரை மணி வரை பிரசவ வேதனை போன்ற வேதனையை உள்ளத்தை வாட்டி எடுக்க சோமு நெளிந்து கொண்டிருந்தான். Somu is a sincere man என்று மிஸ்ரா டெஸ்பேச் ராஜேஸ்வரியிடம் கூறியதாக அவனிடம் அவள் சொல்லியிருந்தாள். மிஸ்ராவிடமே நேராக கேட்டுவிட முடிவு செய்தான். நாலரை மணி சுமாருக்கு சோமுவின் அதிர்ஷ்டம் மிஸ்ராவை கூப்பிட்டு அனுப்பினான். ஓரின வித நடுக்க உடலில் பிறக்க சோமு மிஸ்ராவின் அறைக்கு விரைந்தான். பார்வையால் சோமுவுக்கு வாழ்த்து கூறினாள் ராஜேஸ்வரி. சோமு, நாளைக்கு நாம் பயிற்சி ஆரம்பிக்கிறோமே, உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன் என்று தனக்கே உரிய இந்தி உச்சரிப்பான ஆங்கிலத்தில் மிஸ்ரா கேட்டான். சோமுவின் உள்ளத்தில் எதிர்பார்ப்பு கலந்த ஒரு படபடப்பு. நாம் கேட்கும் முன் மிஸ்ராவே நம்மையும் பயிற்சிக்கு அனுப்ப முடிவெடுத்திருக்கிறான். எத்தகைய பெருந்தன்மையானவன் இவன் என்று நினைத்து கொண்டான் சோமு. எஸ் சார், எல்லா ஏற்பாடுகளும் ஆகிவிட்டன அப்படின்னு சொன்னான். ட்ரைனிங் முடிகிற வர தினமும் நீங்கள் மாலை நாலரை மணிக்கு என்னை சந்தித்து அன்றன்றைய தினத்துக்கான ஏற்பாடுகளை சொல்ல வேண்டும். உங்கள் பொறுப்பு இது என்றான் மிஸ்ரா. சோமுவுக்குள் ஏமாற்றம். எவனுக்கு அரிப்படுகிறதோ அவன்தானே சொரிந்து கொள்ள வேண்டும் என்று மனத்தை தேற்றிக் கொண்டவனாக தைரியத்தை வரவழைத்து கொண்டு தனது உள்ளத்து ஆசையை சோமு தட் கட்டிக்கி திணறி ஆங்கிலத்தில் கூறி முடித்தான். சாரி மிஸ்டர் சோமு, இது பட்டதாரிகளுக்கான பயிற்சி. இதனால் உங்களுக்கு ஏதும் உபயோகம் இருக்கும்னு நான் நினைக்கல என்றான் நிர்தர்ஷன்யமாக மிஸ்ரா. சார், நீங்கள் மனசு வச்சா இலவசமாக இந்த பயிற்சிக்கு என்னை அனுமதித்து இங்கேயே தயார் செய்து புரோகிராமராக போட வாய்ப்புண்டு. சின்சியராக கற்றுக்கொண்டு I will be a faithful servant sir. கண்ணில் நீர் மல்காத குறையாக சோமு மறுபடியும் கேட்டான். என்னை புரிஞ்சுக்கோங்க சோமு, உங்கள் மேலே எனக்கு நல்ல அபிப்பிராயம் இருக்குது. பட் இந்த விஷயத்தில் எதுவும் செய்ய முடியாதவனாக இருக்கிறேன் என்றான் மிஸ்ரா. சோமு பேசாமல் இருந்தான். நீங்கள் போய் அக்கௌண்டன்ட் ராகவனை அனுப்புங்கள் என்று ஒரு வழியாக முற்றுப்புள்ளி வைத்து சோமுவை மிஸ்ரா வெளியே அனுப்பி வைத்தான். கருத்த முகமும் குறுகிய உடலுமாக சோமு தனது இருக்கையில் வந்து அமர்ந்து கொண்டான். சோமுவின் முகபாவத்தை பார்த்தே முடிவை ஊகித்து கொண்ட ராஜேஸ்வரி முகபாவத்தாலேயே தனது ஆறுதல்களை அவனிடம் தெரிவித்தாள். சோமு கூற அக்கௌண்டன்ட் மிஸ்ரா அறைக்கு போனார். ஐந்து மணி சுமாருக்கு அனைவரும் வீட்டிற்கு கிளம்பும் நேரம். மிஸ்ரா அறையிலிருந்து வெளிவந்த அக்கௌண்டன்ட் மறுபடியும் சோமுவை மிஸ்ரா அழைப்பதாக கூற சோமுவும் மீண்டும் நம்பிக்கை பிறக்க உள்ளே போனான். சோமு, இந்த பயிற்சியினால் தினமும் நீங்கள் அரை மணி நேரம் மாலையில் கூட இருக்கும்படி இருக்கும். அதனால் காலையில் நீங்கள் அரை மணி தாமதமாக வந்தால் பரவாயில்ல அப்படின்னு மிஸ்ரா சொன்னான். சே என்றாகிவிட்டது சோமுவுக்கு. முதலாளிகளின் மனசு எப்படியெல்லாம் வேலை செய்கிறது பார் அப்படின்னு நினைத்து கொண்டான் சோமு. அனைவரும் வீட்டிற்கு சென்று விட்டிருந்தனர். யாரும் இல்லாத சமயமாக பார்த்து கம்ப்யூட்டரை ஒரு கை பார்த்து ரிப்பேர் ஆக்கினார் என்னன்னு கூட சோமுவுக்கு வக்கிர எண்ணம் தோன்றியது. ச்சே, தப்பு இது. இந்த அளவுக்காவது வாழ்க்கை செட்டில் ஆனது மிஸ்ராவல் தான் என்று தார்மீக மனசு வாதிட்டு மனதை நிலைப்படுத்தியது. பை, டிஃபன் பாக்ஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு துவளும் மனதுடன் தோய்ந்தபடி நடந்து தனியாளாய் வெளியே வந்தான் சோமு. பேசாமல் வேலையை ராஜினாமா செஞ்சுட்டு கிராமத்திற்கு போய் கூலி விவசாயம் செய்தால் என்ன அப்படின்னு கூட அவனுக்கு ஒரு எண்ணம் தோன்றியது. வாழ்நாள் முழுவதும் இதே தரித்திரத்தில் உழன்று கொண்டு ஒண்டிக்கட்டையாய் தள்ள வேண்டியதுதான் என்று அவனுள் கழிவிறக்கம் ஏற்பட்டது. முதலாளி வர்க்கத்தின் போக்குகளே தனியானவை. ஏற்கனவே வேலை செய்யும் ஊழியனை தயார் செய்து பதவி உயர்வு கொடுக்காம புதிதாய் வெளியாரை நேரடி நியமனம் செய்வதால் இவங்களுக்கு என்ன கூடுதலாக வந்துட போகுது என்று அவனுள் புரியாத ஒரு கேள்வி. என்னங்க, ரொம்பவும் ஏமாத்தமாக இருக்குங்களா? சந்து முனையில் காத்திருந்த ராஜேஸ்வரி கேட்டதும் சோமு சுதாரித்து கொண்டான். நீங்கள் இன்னும் வீட்டுக்கு போலீங்களா? முதலாளி என்ன சொன்னார்னு தெரிஞ்சுக்கலாம்னு தான் இருந்தேன் என்றாள் ராஜேஸ்வரி. உனக்கு சரிப்படாது சோமு, இந்த விஷயத்தில் என்னால் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு நிதர்சனமாக சொல்லிவிட்டான் மிஸ்ரா என்றான் சோமு வருத்தமாக. சரி விடுங்க, மனசில் பெருசாக எடுத்துக்காதீங்க என்றாள் ராஜேஸ்வரி. இல்லைங்க ராஜேஸ்வரி, இதனால் ஏதோ ஒரு ப்ரமோஷன் மாதிரி வந்து இருநூறோ முந்நூறோ கூடி வந்தால் கல்யாண கட்டின்னு குடும்பம் செட்டில் பண்ணலான்னு தான். இப்போது பணமும் போரல, சிரமமாகவும் இருக்குது என்று கவலையோடு சொன்னான் சோமு. வேறு வழி ஏதாவது பார்த்துக்க வேண்டியது தான் என்றாள் ராஜேஸ்வரி. என்ன வழி இருக்குது சொல்லுங்க என்றான் சோமு. உங்களுக்கு ஐநூறு கிட்டத்தட்ட சம்பளம் வர்றது, எனக்கு முந்நூற்றம்பது. நம்ம ரெண்டு பேருக்கும் இது போரும்னு நினைக்கிறேன். நீங்கள் ஒத்துக்கிட்டா என்று இழுத்தாள் ராஜேஸ்வரி. சடாரென நிமிர்ந்து ராஜேஸ்வரியின் முகத்தை சோமு நோக்கினான். அதில் வெட்கம் முழுமையாய் பரவி சிவந்து நின்றது. இந்த கதை இத்துடன் முடிந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம எதிர்பாராத விதத்தில் நம்ம எதிர்பார்த்த திட்டம் நடக்குது அப்படின்னா பெரிய சந்தோஷம்தான் இல்லைங்களா? உங்களுக்கு இந்த மாதிரி அனுபவம் ஏற்பட்டிருக்கா? நாம் இன்னொரு கதையோட இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். உங்களோட கருத்தை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி.